வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அம்மா என்னும் தெய்வம் சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வானமே பொத்தலாகிவிட்டதோ என ஐயுறும் வண்ணம் சோவென மழை பெய்து கொண்டிருந்தது. அதை தொடர்ந்து இடியும் மின்னலும் கண்ணையும் காதையும் ஒருங்கே தாக்கிய அந்த நேரத்தில் கத்திரிக்காய் வற்றல் குழம்பின் மணம் கருவேப்பிலையின் துணையுடன் மணத்தது. அப்பொழுதுதான் எண்ணெய் தேய்த்து குளித்திருந்த மஞ்சுவின் முகம் எண்ணெய் குளிப்பின் காரணமாக மஞ்சளுடன் கலந்து மினுமினுத்தது. காது மூக்கில் ஒன்றுமில்லாமல் இருந்தும் அவள் முகம் மலர்ந்திருந்த வாழ்வின் மணத்தில் மந்தகாசமாக இருந்தது. நீண்ட முடியை நுனியில் முடிந்திருந்தாள். வெளியே தலை காட்ட முடியாமல் பெய்த மழையின் காரணமாக கையில் ஸ்டாக் வைத்திருந்த காய்கறிகள் தீர்ந்து போனதால் அப்பளத்தை சுட்டு டப்பாவில் போட்டு மூடினாள். சி, என்ன மழை, நச நசன்னு முணுமுணுத்தவாறு கையில் இருந்த வார பதிப்பொன்றை மேஜையில் எறிந்தான் சங்கர். ரேடியோவை போட்டால் திடீரென்று ஏற்பட்ட மின்சார தடையால் ஒலிபரப்பில் நேர்ந்த தடங்கலை விசனத்துடன் தெரிவித்த வண்ணம் தொடர்ந்த ஓர் கச்சேரியை கேட்க விரும்பாதவனாக பட்டென்று ரேடியோவை அணைத்தான் சங்கர். ரேடியோ உடஞ்சிட போறது. மஞ்சுளாவின் இதழ்கள் புன் சிரிப்பை உதிர்த்தன. ஏய் மஞ்சு! அவன் கைகளுக்கு அகப்படாமல் அவள் விலகி ஓடினாள். என்ன இது? அந்த சிணுங்கலில் செல்லம் இருந்தது. பலவந்தமாக அவளை அணைத்த அவனிடம் போய் கோபத்துடன் துவண்டாள். சாரி மஞ்சு, இப்போ உடம்பு எப்படி இருக்கு? இப்படி ஓயாம மழை பெய்யறதே, வெளியே போக கூட முடியலையே. அவன் குரலின் கரிசனம் அவளுக்கு இதமாயிருந்தது. கவலைப்படாதீங்க, 4 நாளா மழை பெய்யறது, இன்னைக்காவது நின்னுடாதா? அம்மா கிட்ட இருந்து பதில் ஏதும் வரல. அம்மா வந்துட்டா பயம் ஏதும் இல்லை. கனிந்து தாழ்ந்த அவள் குரல் அவனுக்கு திகில் அளித்தது. நான் ஒன்னு சொன்னா கோவிச்சுக்க மாட்டீங்களே? அவள் பார்வையின் மென்மை அவனை அணைத்து ஆறுதல் கூறியது. இல்ல மஞ்சு, சொல்லு என்றான் சங்கர். பிராமிஸ் என்றாள் அவள். Double promise. அவள் கையில் கிள்ளினான் சங்கர்.
உங்க மாமா இறந்துட்டாங்கன்னு தந்தி வந்ததே, அன்னைக்கு உங்க அம்மா என்ன செஞ்சுட்டாங்கன்னு அப்படி சிடு சிடுப்போட அம்மாவை கோவிச்சு கொண்டீங்க. என்ன இருந்தாலும் உங்க அம்மாவோட சொந்த உடன்பிறப்பு தானே, போய் பார்க்க தோணாதா? சகோதர பாசம் இல்லாம போய்விடுமா? பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், மனிதர்கள் கிடைப்பாங்களா? நீங்க சொன்னாற் போல அம்மா இன்னும் வரலை பாருங்கள். சற்று நிறுத்திய மஞ்சு தொடர்ந்தாள். இன்னைக்கு காலையில நியூஸ் கேட்டீங்களா? பலத்த மழையால சகஜமான ரயில் போக்குவரத்து இல்லை என்று பெருமூச்செறிந்தாள் அவள். மனசாட்சி அவனை குத்தினாலும் அதை வெளிக்கு காண்பிக்காமல் கடுமையாய் சொன்னான் அவன். கிடக்கு, விட்டு தள்ளு. எப்பவுமே அம்மா இப்படித்தான். ஏதுடா மருமகளுக்கு நிறமாசமாச்சே, தாய் இல்லாத அவளை தனியே விட்டுட்டு போகிறமேன்னு கொஞ்சமாவது தோண வேணாம். இப்போ இவ போகாட்டா செத்தவங்க எழுந்து உட்கார்ந்துடுவாரா? தாய்மையின் செம்மையில் அழகிட்டு தளர்வுடன் அமர்ந்திருந்தவளின் கைகளை எடுத்து அதில் இருந்த வளையல்களை ஒவ்வொன்றாக தள்ளியவாறு அமர்ந்திருந்த அவனிடம் அவள் சொன்னாள். தயவு செஞ்சு கோபமா பேசாதீங்க. என் பிரசவத்துக்கு 10 நாளைக்கு மேல ஆகும்னு டாக்டர் தைரியம் சொன்னதால தான் போனார். இப்படி இயற்கை சதி செய்யும்னு ஏதாவது கண்டாரா? கண்களில் நீர் நிறைந்தது அவளுக்கு. சரி சரி, அழ ஆரம்பிச்சிடாத, நான் போய் உனக்கு சாதம் எடுத்து வர்றேன், இங்கேயே சாப்பிட்டுட்டு படுத்துக்கோ என்று சங்கர் தளர்ந்த அவள் எழுந்திருக்க முற்பட்ட போது அவளை தடுத்து உட்கார வைத்தான். நீங்கள் இன்னும் சாப்பிடலையே, எனக்கு மட்டும் எதுக்கு சாப்பாடு என்றாள் அவள். மஞ்சு, சொன்னபடி கேட்க போறியா இல்லையா? அவன் குறும்பு முகம் என்னவோ செய்தது. வேண்டாம் வேண்டாம், தங்கள் உத்தரவு என் பாக்கியம். முத்து பற்களின் மோகன சிரிப்பின் பால் வெண்மையில் தன்னை இழந்தான் சங்கர். சிறிது நேரத்தில் வெள்ளி கிண்ணியில் சாதம் பிசைந்து போடுகிறேன், சாப்பிடு. அவளுக்கு அவன் தாய் எத்தனையோ நாட்கள் கைகளில் பிசைந்து போட்டதை அவன் கண்டிருக்கிறான். அந்த செயல் அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. மனதின் மூலையில் கவலை சூழ்ந்தாலும் கனிந்த கணவனின் அன்பு அதை துடைத்தது. அவன் ஒவ்வொரு உருண்டையாக அவள் கைகளில் போட்டான். ஆசையும் பாசமுமாக அதை சாப்பிட்ட அவள் வயிறும் இதயமும் ஒருங்கே நிறைந்தன. போதும் போதும், இனி என்னால முடியாது, மோர் குடிச்சிட்டு விடுறேன், சாதம் வேண்டாம் என்றவள் எழ முயன்றாள். சங்கர் அவள் கைகளை பிடித்து கிண்ணியிலேயே கை அலம்பும் வண்ணம் தண்ணீர் விட்டான். என்னது இது, குழந்த மாதிரி? எனக்கு இதெல்லாம் கூட செஞ்சுக்க முடியாதா என்ன? ஏ மஞ்சு, நான் என்ன சொல்லியிருக்கேன்? என் பேச்ச மீறுனா? இல்லை இல்லை என்ற மஞ்சு கைகளை வாயில் வைத்து பொத்தியவாறு பணிவுடன் தலையசைத்தாள். அதை கண்டு அவன் நகைக்க அவள் சிரிக்க சிரிப்பலைகள் வீட்டை வட்டமிட்டன.
ஒரு பாயை விரித்து 2 தலையணைகளை வாகாக வைத்த சங்கர் அவளை கை தாங்கலாக அதில் படுக்க வைத்தான். தளர்ந்த அவள் உடல், தாழ்ந்து உயர்ந்த உடலின் மாற்றங்கள், தாய்மையின் செழுமை. அவன் பார்வை அவளை ஆட்கொண்டாலும் அவன் நினைவலைகள் பின்னுக்கு சென்றன. அம்மாவை நீங்க மிகவும் கஷ்டப்படுத்துறீங்க. மஞ்சுவின் குரல் அவன் காதில் ரீங்காரமிட்டது. சிறு வயது முதலே தாய் மீது ஓர் இனம் புரியா வெறுப்பு அவனுக்கு. பரீட்சைக்கு பிள்ளை படிக்கிறான் என பரிவுடன் பாசம் பொங்க தன் தளர்வை பொருட்படுத்தாமல், சங்கர், இந்த டீ சாப்பிட்டுட்டு படிடா. மெல்லிய அந்த அன்னையின் குரலின் அன்பை அறியாதவனாக அவன் கத்துவான். ஆமா, நான் இப்ப உங்ககிட்ட டீயா கேட்டேன்? பிள்ளைய பெருசா கலெக்டருக்கு படிக்க வச்சுட்ட, டீ தான் பாக்கி, போ உன் வேலையை பார்த்துக்கிட்டு. முள்ளா இதயத்தை குத்தும் உணர்வுகளுக்கு வேலியிட்டு பார்வதி திரும்பும் வேளையில் அஷ்ட தரித்திரம் அவன் குரல் பட்டும் படாமலும் காதில் விழும். அவன் வெறுப்பு அவளுக்கு பழகிவிட்ட ஒன்று. இதயம் மரத்து போய் காய்ந்து விட்டிருந்தாலும் அவ்வப்போது அவன் குரலின் கூர்மை ஊசியாய் குத்துவதை அந்த தாயினால் உணர முடிந்தது. மனம் விட்டு அவளிடம் அவன் பேசிய நாட்கள் வெகு குறைவு. ஒரு வெள்ளிக்கிழமை தன்னை நன்றாக அலங்கரித்து கொண்டு கிளம்பிய அவன் வாயிற்படி இறங்குவதற்கும் கோவிலில் இருந்து திரும்பிய பார்வதி படி ஏறவும் சரியாக இருந்தது. சங்கர், வெளியில கிளம்பிட்டியா? இந்தா விபூதி. அவன் வெறுப்புடன் அவளை நோக்கினான். வெளியில கிளம்பும்போது எதிரில் வந்துட்டியா? அவ்வளவுதான், இனிமே எல்லாம் உருப்பட்ட மாதிரிதான். முகத்தில் அடித்தாற்போல் அவன் அந்த விபூதியை கூட இட்டு கொள்ளாமல் கோபமாக சென்று விட்டான். தன்னை தானே தேற்றிக் கொண்ட பார்வதி, சரியான மக்கு நான், அவன் இன்டர்வியூக்கு போகும்போது குறுக்க வந்துட்டனே, வயசாகிறது எனக்கு இங்கிதமே தெரியலை என்று அலுத்து கொண்டவளாய் உள்ளே நுழைந்தவள் கண்கள் குளமாயின. அம்மன் படத்தின் முன் வந்து அமர்ந்தவள் விக்கி விக்கி அழுதாள். 10 நாள் கழித்து சங்கருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தது. அந்த வெற்றியினால் கூட அவன் மனம் மாறவில்லை. காலத்தின் கோலம் அவன் வாழ்வின் நிலையை உயர்த்திய நேரத்திலும் அன்னையின் அருமையை, அன்பை, பெருமையை உணரவே இல்லை அவன். காதலித்த பெண்ணை கைப்பிடிப்பேன் என்ற போது கனிவோடு வரவேற்ற அன்னையை வாழ்த்தவும் இல்லை. மாறாக மனைவியின் முன்னிலையில் அன்னையை எடுத்தெறிந்து பேசுவதில் அவன் குறையவும் இல்லை. அது அவன் இயல்பாயிற்று. பாசத்தை வெளிப்படுத்த தெரியாத அந்த நிலையைக் கண்டு அந்த அன்னை பரிதாபமாக இதயம் நொந்து உருகினாள்.
அம்மா! நோவின் தாக்குதலில் பலகீனமான மெல்லிய ஓலம் அவன் காதில் காய்ச்சிய ஈயமாக பாயவே திடுக்கிட்டு நினைவுலகிற்கு மீண்ட அவன் எதிரே மஞ்சு கை தாங்கலாக சுவரை பிடித்த வண்ணம் நின்றிருந்தாள். மஞ்சு, என்ன மஞ்சு? கண்களில் நீர் மல்க அவனை நோக்கிய மஞ்சு, அத்தா ரொம்ப நோவா இருக்குதே, என்னால தாங்க முடியலையே. மெதுவாக கீழே அமர்ந்த அவள் தலையணையை கெட்டியாக பிடித்து கொண்டு கதறினாள். அம்மா! ஆ! நோவின் கோரப்பிடியில் தலையணை கசங்கியது. இடியும் மின்னலும் கோரமாக கண்ணையும் காதையும் பறித்தன. வெளியே பேய் மழை. மஞ்சு, ஒரு நிமிஷம் ஓடிப்போய் யாரையாவது துணைக்கு கூப்பிட்டுட்டு வரட்டுமா? ஐயோ, என்னை தனியா விட்டுட்டு போயிடாதீங்க, பயமா இருக்கு. எங்க போவீங்க? பக்கத்துல யார் இருக்காங்க? எங்கோ ஊர் கோடியில வீட்டை கட்டிக்கிட்டு என்ன அவஸ்தை! முனகினாள் மஞ்சு. எத்தனை தடுத்தும் கேளாமல் எவனோ மலிவாக தந்தான் என்று ஒரு கிரவுண்ட் நிலம் வாங்கி அவுட் ஹவுஸ் கட்டி கொண்டான் அவன். அப்போதே பார்வதி சொன்னாள், சங்கர் அவசரப்படாதப்பா, 1-2 வீடுக்கு தான் வந்திருக்கு. தலைவலி காய்ச்சல்னா பக்கத்துல டாக்டர் யாரையுமே காணோம். கடை கண்ணி கூட பக்கத்துல ஒண்ணுமே இல்லையே, கொஞ்ச நாள் போகட்டும்பா. ஆ, பெரிய சிட்டியில வீடு கட்டி உன்னை உட்கார வைக்கிறேன், கனவு கண்டுட்டுரு. சாட்டையால் சொடுக்குவது போல் வார்த்தையால் சொடுக்கினான் சங்கர். அதன் விளைவு இப்பொழுது புரிந்தது அவனுக்கு. அம்மா! பல்லை கடித்து கொண்டு துடித்தாள் மஞ்சு. நரம்புகள் அனைத்தையும் இழுத்தாற்போல் வலி. உள்ளே இருந்த சிசு அசைந்து கொடுக்க கொடுக்க வலி அதிகமாயிற்று. உயிர் துடிப்புள்ள அந்த ஜீவன் வெளியே வர செய்த முயற்சிகள் அவளை திணற செய்தன. கண்களை இருட்டியது. நா வறண்டு உதடுகள் காய்ந்தன. கேச சுருள் வியர்வை நனைத்து ஒட்டி கொண்டது. ஆ அம்மா! அடி வயிற்றில் இருந்து கிளம்பிய ஓலம் உருவழிந்து ஒலித்தது. தாயே கருமாரி, என்னை காப்பாத்தேன்! அன்னையாக போகும் அவள் உலகத்தின் அன்னையை கூவி அழைத்தாள். மஞ்சுவின் ஓலம் அவன் அடி வயிற்றை கலக்கியது. அவள் அவன் கைகளை கெட்டியாக பற்றி கொண்டாள். அந்த இரும்பு பிடியின் பலத்தில் அவள் நோவை உணர்ந்து கொண்ட சங்கர் செய்வத அறியாது திகைத்தான். மஞ்சு, வெந்நீர் போட்டு ஒத்தடம் கொடுக்கவா? அவனுக்கு அவளை பார்க்க பயமாக இருந்தது. இப்போது அவன் உள்ளம் கதறியது. அம்மா, எங்கிருந்தாலும் வந்துடுமா? மஞ்சுவின் இடத்தில் அவன் அன்னை ஆதரவின்றி அவதிப்படுகிறாள். அவன் பிறப்பிற்காக ஓலமிடுகிறாள், துடிக்கிறாள். ஓவென்ற ஓலத்தின் முடிவில் அவன் உதயம்.
அந்த அன்னையின் இதழ்களில் உயிரற்ற சிரிப்பு. அவள் விழி ஓரங்களில் தேங்கிய நீரில் இறந்த கணவனின் பிரிவின் வெம்மை. தாயாயிருந்த அவள் தந்தையாய் பரிந்து அவனை அன்பில் குளிப்பாட்டியே வளர்த்தாள். ஆனால் அன்பை எதிர்பார்த்து ஏமாந்த இதயத்தின் வெறுமை தட்டாமாலை சுற்றியது அவனுக்கு. 10 நிமிடங்களுக்கு ஒரு முறை இருந்த வலி தொடர்ந்தது. உள்ளே இருந்த சிசு முழு மூச்சுடன் போராட்டம் நடத்தியது. அம்மா! மஞ்சுளா துடித்து கொண்டிருந்தாள். சங்கரின் விழிகள் குளமாயின. அம்மா, என்னை மன்னிச்சுடுமா. நான் உன்னை எப்படி வெறுத்தேன். எத்தனை துன்பத்துல என்னை பெற்று வளர்த்தாய். என் கண் திறந்துருச்சுமா. உன் மகன் திருந்திட்டான். அம்மா, அம்மா வந்துடுமா, ஓடி வந்துடுமா. அவன் இதயம் ஓசை என்று விம்மியது. அவன் கைகளை பிடித்து கொண்டு துடித்தாள் மஞ்சு. டக் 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 கதவு தட்டும் ஒலி. இருவர் விழிகள் சேர்ந்து பிரிந்தன. மஞ்சு! பார்வதியின் குரல். அம்மா! மஞ்சு ஓலமிட்டாள். ஓடி சென்ற சங்கர் கதவை திறந்தான். அங்கே அன்பின் திருவுருவம் மழையில் சொட்ட சொட்ட நனைந்து நின்றிருந்தது. மஞ்சுவின் குரல் அவளை விரட்டியது. தன்னை அணைத்து கொண்ட மகனை தள்ளி கொண்டு உள்ளே ஓடினாள் பார்வதி. நிலைமை புரிந்துவிட்டது. மளமளவென்று கைகள் துரிதமாக இயங்கின. சங்கர், அந்தண்ட போ, சீக்கிரம் வெந்நீர் வச்சு கொண்டா. அவள் உத்தரவில் அந்த தலைமகன் பணிந்தான். அம்மா! மஞ்சுவின் கைகள் அந்த தாயின் அணைப்பில் துவண்டன. குவா குவா! பச்சை மண்ணின் குரல் பாகாய் காதில் வந்து விழுந்தது. சங்கர், பிள்ளை பிறந்திருக்காண்டா. பார்வதியின் குரலில் பாட்டியின் பெருமை துணித்தது. சிறிது நேரத்துக்கெல்லாம் வெள்ளை துணியில் ரோஜா மலராய் நெளிந்த சிசுவை கையில் ஏந்தி வந்தாள் பார்வதி. சங்கர், நீ அப்பாவாயிட்டடா. மழைக்கு பின் தெளிந்த வானமாய் அவள் இதயம் தெளிந்து சிலிர்த்தது. அம்மா! அன்னையின் கால்களில் விழுந்தான். என்ன மன்னிச்சுடுமா. விம்மலில் வார்த்தைகள் தெரித்தன. அசடு, எழுந்திருடா. மன்னிப்பெதுக்குடா. என் பேரன் என் வாழ்க்கையின் விடிவெள்ளியாக பிறந்திருக்கிறான். இனி எனக்கு என்ன குறை? பெருமிதம் பொங்க அவனை அணைத்து கொண்ட பார்வதி அவன் முதுகை ஆதரவுடன் வருடினாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you.